இந்த பாரதத்தை எப்படியாவது வளர்ச்சியை நிறுத்தணும்னா இங்கே உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தணும், இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் கலவரத்தை ஏற்படுத்தணும். அப்ப கலவரத்தை ஏற்படுத்தணும்னா பாகிஸ்தானிலிருந்து மூளைச்சலவை இங்க வந்து செய்யக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் அவர்களை தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராட வைக்கணும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அது நடந்து கொண்டும் இருக்கிறது. எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கிய பொழுது தேசம் முழுக்க சில இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டம் நடத்தியதோ, அதே போன்று முத்தலாக் தடை சட்டம் வந்த பொழுது போராட்டம் நடத்தியதோ, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்த பொழுது போராட்டம் நடத்தியதோ, அதைவிட வீரியமாக இப்பொழுது வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட்டத்தை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை ஒன்றிணைத்து போராட்டம் என்ற பெயரில் எல்லா இடங்களிலும் நடக்கிறது. அது ஒரு சில இடங்கள்ல முர்ஷிதாபாத் போன்ற மேற்கு வங்கத்துல கலவரமாக மாறி போயிருக்கிறது. அதுல நிறைய இந்துக்கள் வீடிழந்திருக்கிறார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இது மாதிரி உள்நாட்டு கலவரங்கள் நடக்கணும்னு பாகிஸ்தான் நிறைய சிந்திக்கும் பொழுது அவர்களுடைய ஒரு திட்டம் என்னன்னா, இந்துக்கள் கோபப்படணும்.